بسم الله الرحمن الرحيم.
أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. உலகை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லவன் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அருமை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களை பின்பற்றிய அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், கியாமத்து வரைக்கும் வரக்கூடிய நல்லவர்கள் என்பவர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் பாராட்டுக்களும் பாதுகாப்பும் உண்டாகட்டும். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த விடயங்களை அவர் வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார்களோ அவற்றை இயன்றளவு எடுத்து நடக்குமாறும், எந்த விடயங்களை விட்டும் ஒவ்வொருவரும் நம்மை தடை செய்திருக்கிறார்களோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறு முதலில் என்னையும் அடுத்ததாக உங்களையும் வேண்டிக் கொள்கிறேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உலகத்திலே பேச்சை படைத்திருக்கிறார். இந்த பேச்சை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதனுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு தூதுவராக, மனிதர்களுக்கு மத்தியிலே ஒரு மொழிபெயர்ப்பாளராக, மனிதர்கள் தமக்கு மத்தியிலே உணர்வுகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு சாதனமாக அல்லாஹ் தஆலா இந்த வார்த்தையை, இந்த பேச்சை ஆக்கி வைத்திருக்கிறார். எனவேதான் இந்த நாவை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் பொழுது அவனுடைய ஒரு அருட்கொடையாக அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அலம் நஜ்அல் லஹு ஐனைன் வலிசானன் வஷஃபத்தைன் வஹதைனாஹும் நஜ்தைன். இந்த மனிதனுக்கு நாம் இரு கண்களை கொடுக்கவில்லையா? வலிசானன், மேலும் அவனுக்கு நாவை கொடுக்கவில்லையா? வஷஃபத்தைன், மேலும் அவனுக்கு இரண்டு உதடுகளையும் நாம் கொடுத்திருக்கிறோம். அப்படி கொடுத்து வஹதைனாஹும் நஜ்தைன், இரு பாதைகளையும் அவனுக்கு நாம் காட்டியிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இதன் காரணமாகத்தான் ஒரு வார்த்தையையும் பேசக்கூடிய அந்த வார்த்தையை சொந்தக்காரருக்கு மிக பெரும் நன்மைகளை, கூலிகளை வைத்திருக்கிறார். அதே போன்று அவருடைய பேச்சை பொறுத்து அவருக்குரிய தண்டனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வைத்திருக்கிறார். ஒரு மனிதனுடைய பேச்சில் எந்த அளவுக்கு நல்ல விடயங்கள் உள்ளடங்கி இருக்குமோ, அதன் மூலமாக மக்களுக்கு பிரயோஜனமான விடயங்கள் கிடைக்குமோ, அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு நல்ல கூலிகளை கொடுக்கின்றான். எந்த அளவுக்கு அதன் மூலமான விபரீதமான விளைவுகளை அவன் ஏற்படுத்துகிறானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுக்கு தண்டனையை வைத்திருக்கிறான்.
எனவேதான் இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிமையும் பார்த்து உமது நாவுடைய விடயத்திலே கண்ணும் கருத்துமாக இருங்கள், அதனை நீங்கள் எந்த விதமான ஆதாரமற்ற செய்திகளையும் எந்த விதமான சிந்தனையுமற்ற செய்திகளையும் விபரீதங்களை சிந்திக்காமல் நீங்கள் நாவை விட்டுவிட வேண்டாம், நாவை உபயோகித்து விட வேண்டாம் என்பதாக இஸ்லாம் கட்டளையிடுகிறது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறார், மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். மனிதன் பேசக்கூடிய எந்த வார்த்தையாக இருந்தாலும் அந்த வார்த்தையுடன் சேர்ந்து ரகீபுன் அதீத், தயாரிப்புல இருக்கக்கூடிய எதிர்பார்த்திருக்கக்கூடிய ஒரு மலக்கு இருந்து கொண்டே இருக்கிறார். எதிர்பார்த்து தயாரிப்பிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மலக்கு ஒவ்வொரு வார்த்தையிடம் இருக்கின்றார். அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தேவையற்ற வார்த்தைகளை விட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மக்களை பற்றி குர்ஆனிலே புகழ்ந்து கூறுகின்றார். மூமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்கிறார், வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன். அவர்கள் தேவையற்ற விடயங்களை விட்டும் புறக்கணிப்பார்கள், தேவையற்ற வீணான வார்த்தைகளை விட்டும் அவர்கள் ஒதுங்கி இருப்பார்கள் என்பதாக மூமின்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு பண்பாக சொல்லி காட்டுகிறார். அன்பார்ந்த சகோதரர்களே, நமக்கு தெரியும், இஸ்லாத்திற்குள்ளே ஒரு மனிதன் வர வேண்டும் என்றால் அதற்கும் இரண்டு கலிமா ஷஹாதத்தைன் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த இரண்டு சாட்சியங்களையும் கூடிதான், வார்த்தையினால் கூடிதான் அவன் இஸ்லாத்திற்குள்ளே வர வேண்டும். அதே போல மனிதன் செய்யக்கூடிய பல வணக்க வழிபாடுகள் அது அவனுடைய வார்த்தையாகத்தான் அமைந்திருக்கிறது. அல்லாஹ்வை திக்ர் செய்கிறான், தஸ்பீஹ் செய்கிறான், மக்களுக்கு சலாம் சொல்கிறான், மக்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை உண்டாக்குவதற்காக பாடுபடுகிறான். அதே போல அழகான வார்த்தைகள், இவைகள் அனைத்துமே மனிதனுடைய நாவினால் மனிதன் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. மனிதனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் பல விளைவுகள் அங்கே காத்திருக்கின்றது என்பதை நாம் நினைவிலே வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவேதான் எந்த விதமான பிரயோஜனமற்ற பேச்சுக்களை பேசுவதை விட்டும் இஸ்லாம் நம்மை தடை செய்திருக்கிறது. அப்படி நாம் பேசக்கூடிய நேரத்திலே அது மனிதனுடைய உடலை பலவீனமடைய செய்வதை போன்று மனிதனுடைய சிந்தனையும் அது பலவீனமடைய செய்கிறது. தேவையற்ற வார்த்தைகளை நாம் பேசுவது நமது உடம்பை பலவீனமடைய செய்வதை போன்று நமது சிந்தனைகளையும் பலவீனமடைய செய்கிறது என்பதாக இஸ்லாம் நமக்கு குறிப்பிடுகிறது. மாலிக் இப்னு தீனார் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், உமது உள்ளத்திலே கடினத்தன்மையையும், உள்ளத்திலே கடினமான தன்மையையும், உடலிலே பலவீனத்தையும், உமது தேவைகளை நிறைவேற்றுவதிலே குறைகளையும் நீங்கள் கண்டால், ஃபஅலம் அன்னக கத் தகல்லம்த ஃபீமா லா யஅனீக், உனக்கு தேவையற்ற ஏதோ ஒரு பேச்சை நீ பேசியிருக்கிறாய், தேவையற்ற முறையிலே உனது நாவை பயன்படுத்துகிறாய் என்பதை நீ அறிந்து கொள் என்பதாக மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய விஞ்ஞானமும் ஆய்வுகளும் என்ன நிரூபிக்கின்றது என்று சொன்னால், யாரெல்லாம் தேவையற்ற முறையிலே வார்த்தைகளை பயன்படுத்துவார்களோ, நாவை பயன்படுத்துவார்களோ, அவர்களுடைய உடலிலே பலவீனம் ஏற்படும், அதே போல அவருடைய சிந்தனையிலும் பலவீனம் ஏற்படும் என்பது நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவேதான் மனிதனுடைய நாவுடைய விடயத்திலும் அவருடைய வார்த்தைகளுடைய விடயத்திலும் மிக பெரும் பொறுப்பை மனிதன் சுமந்திருக்கின்றான். இதன் மூலமாக இன்னும் ஒரு மனிதருக்கு தீங்கு செய்வதற்காக வேண்டி இந்த மனிதன் எப்பொழுதுமே இந்த நாவியை பயன்படுத்திவிடக்கூடாது. கோல் சொல்வதன் மூலமாகவோ, கோல் போட்டு திரிவதன் மூலமாகவோ, அல்லது புறம் பேசுவதன் மூலமாகவோ, அல்லது இல்லாதவைகளை பொய்யான விடயங்களை இட்டுக்கட்டுவதன் மூலமாகவோ நாம் நமது நாவுகளினால் ஏனைய மனிதர்களுக்கு எந்த விதமான தீங்குகளும் செய்யாமல் நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் பேசக்கூடிய ஒரு வார்த்தையின் மூலமாக சந்தோஷமாக நல்ல முறையிலே வாழ்ந்து வந்த ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கை சீர்குலைந்து செல்லலாம். ஏனென்று சொன்னால் நாம் பார்க்கின்றோம், தலாக் என்று சொல்வது ஒரு வார்த்தை தான். ஆனால் அதற்கு பின்னால் எவ்வளவு விளைவுகளை நாம் சந்திக்கிறோம் என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதன் மூலமாக ஒரு குடும்பம் சின்னாபின்னமாக செல்கிறது, பிள்ளைகள் கைவிடப்படுகிறார்கள், ஒற்றுமை குலைகிறது. இப்படி பெரும்பாலான பெரும் பயங்கரமான விபரீதங்களை தலாக் என்ற ஒரு வார்த்தையின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். எனவேதான் சில மனிதர்கள் கணக்கின்றி எந்த விதமான பொருட்டுமின்றி பயன்படுத்தக்கூடிய, எவ்விதமான பொருட்படுத்தாமல் சில மனிதர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நண்பர்களுக்கு மத்தியிலே பிரிவையை உண்டாக்குகிறது. அதே போல அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை நாம் எடுத்துக்கொண்டால் திருமணம் இருக்கிறது, கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது, இன்னும் எத்தனையோ ஒப்பந்தங்கள் இருக்கின்றன.
இவைகள் அனைத்துமே வார்த்தையிலே தான் கட்டுப்பட்டிருக்கிறது. இவைகள் அனைத்துமே வார்த்தைகளாகத்தான் இருக்கிறது. எனவே நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது கணக்கில் எடுக்கப்படக்கூடியது என்பதை, பதியப்படக்கூடியது என்பதையும் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதை நாம் உள்ளத்திலே ஆழமாக படித்துக் கொள்ள வேண்டும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்திலே ரசூலுல்லாஹ் ஒரு முறை சொல்கிறார்கள், உங்களது நாவை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், இந்த நாவின் மூலமாக அவ்வளவு பெரிய குற்றங்கள் நாங்கள் குற்றம் பிடிக்கப்படுவோமா? அவ்வளவு பெரிய குற்றங்கள் நாம் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்று அவர்கள் கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முஆதே, உங்களுக்கு இது கூட தெரியாதா? வஹல் யகுப்புன்னாஸ பின்னாரி அலா வுஜூஹிஹிம் இல்லா ஹஸாயிது அல்சினதிஹிம். நரகத்திலே மனிதர்களை முகங்குப்புற தள்ளக்கூடியது இந்த நாவை தவிர வேறு ஏதாவது இருக்கிறதா? இந்த நாவை தவிர வேறு ஏதாவது இருக்கிறதா மனிதனை நரகத்திலே தள்ளக்கூடியது என்பதாக நபி அவர்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாவினுடைய விபரீதம் எவ்வளவு கடுமையானது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த சகோதரரே, நாம் நாவை பற்றி பேசக்கூடிய நேரத்திலே இன்று முக்கியமான ஒரு விடயத்தையும் குறிப்பிட்டாக வேண்டும். அதாவது அந்த நாவினுடைய அந்த பேச்சினுடைய அதே ஸ்தானத்தில் இருப்பதுதான் இன்று நாம் சொல்லக்கூடிய மெசேஜ்கள், நாம் செய்யக்கூடிய மெசேஜ்கள். அதாவது இன்றைய நவீன தொலைபேசிகளிலே வந்திருக்கக்கூடிய, மொபைல் போன்களிலே வந்திருக்கக்கூடிய இந்த நவீன டெக்னாலஜிகள் மூலமாக, தொழில்நுட்பங்களின் மூலமாக நாம் பரிமாறக்கூடிய இந்த தகவல்கள், மெசேஜ்கள் எல்லாம் இந்த நாவினுடைய சட்டத்திலே தான் உள்ளடங்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே இதற்கு முன்னால் முற்காலத்திலே இந்த நாவின் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகளை விட தற்காலத்திலே இந்த வார்த்தைகளின் மூலமாக, இந்த தகவல்களின் மூலமாக, இந்த மெசேஜ்களின் மூலமாக மிக பெரும் விளைவுகளை, விபரீதங்களை இன்று முழு உலகமும் அனுபவித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எடுக்கக்கூடிய தகவல்களாக இருந்தாலும், நாம் மற்றவர்களுக்கு பரிமாறக்கூடிய தகவல்களாக இருந்தாலும், இவைகளுடைய உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு உண்மையானது என்பதை ஆய்வு செய்ததன் பின்னால் தான் நாம் அவ்வாறு அதனை பரிமாற வேண்டும். அப்படி ஆய்வு செய்யக்கூடிய சக்தி இல்லை என்றால், அதற்கு நேரம் இடம் கொடுக்கவில்லை என்றால், நாம் மூடி வைத்துவிட்டு அமைதியாக இருந்துவிட வேண்டும். மாற்றமாக மற்றவர்களிடத்திலே நல்ல பெயரை எடுக்க வேண்டும் என்பதற்காக, மற்றவர்களுக்கு நாம் தகவல்களை ஏதோ பரிமாற வேண்டும் என்பதற்காக கிடைத்த தகவல்களை எல்லாம் நாம் பரிமாறுவோம் என்றால் இந்த நாவுக்கு நாம் சொன்ன அதே சட்டம்தான் நமக்கும் வந்து சேரும் என்பதை நாம் உள்ளத்திலே ஆணித்தரமாக பதிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று இந்த நாட்டுக்கு எதிராக பல விதமான சூழ்ச்சிகள் செய்யப்படுகின்றன.
ஏனைய முஸ்லிம் நாடுகளை எப்படி நாடுகளிலே குழப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டதோ, அந்த நாடுகளிலே அமைதிகள் குலைக்கப்பட்டதோ, மக்களுடைய நிம்மதி இல்லாமல் செய்யப்பட்டதோ, அதே நிலைமை இந்த நாட்டுக்கும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக வெளியிலே உள்ள பலவிதமான சக்திகள் இன்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே உள்ள மக்களுடைய உள்ளங்களிலே, வாழக்கூடிய மக்களுடைய உள்ளங்களிலே இந்த நாட்டை பற்றிய வெறுப்புகளையும் அதை ஆட்சி செய்யக்கூடிய மக்களுடைய அரசாங்கத்தை பற்றிய வெறுப்புகளையும் உண்டாக்கி ஏதாவது ஒரு கிளர்ச்சியை செய்து இந்த நாட்டை குழப்பிவிட முடியுமா என்பதற்காக வேண்டி பலவிதமான திட்டங்கள் தீட்டி அந்த திட்டங்களை அவர்கள் அனுப்பக்கூடிய முறை இந்த நவீன தொழில்நுட்ப வசதியின் ஊடாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் இந்த விடயத்தில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். நமக்கு வரக்கூடிய எல்லா தகவல்களையும் நாம் பரிமாறிவிடக் கூடாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாத்திலே நமக்கு தெரியும், ஹதீஸ்களை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் என்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ்களை கூட அறிஞர்கள் ஆய்வு செய்து சரியான தகவல்கள், பிழையான தகவல்கள் என்பதாக தரம் பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாம் இன்று ஹதீஸை கூட தரம் பிரித்து பார்க்கக்கூடிய அளவு கூட இந்த வாட்ஸ்அப்பிலே வரக்கூடிய தகவல்களை தரம் பிரித்து பார்ப்பது கிடையாது. சில மக்களுடைய உள்ளத்திலே எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இந்த வாட்ஸ்அப் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ற நினைப்பிலே வரக்கூடியதை எல்லாம் மற்றவர்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அல்லாஹ் தஆலா வஹி அறிவித்து விட்டதை போல வரக்கூடியவைகள் எல்லாம் என்ன செய்வார்கள், காப்பி பேஸ்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டே இருப்பார்கள். இதுதான் அவருடைய வேலை. அன்புக்குரிய சகோதரரே, இது மிகவும் ஒரு பயங்கரமான விளைவை ஏற்படுத்தக்கூடியது என்பதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். எனவே நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அல்லாஹ்விடத்திலே கேள்விகளுக்கு இருப்பதை போன்று நாம் அனுப்பக்கூடிய ஒவ்வொரு தகவல்களுக்கும் அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்லியாக வேண்டும் என்பதே நாம் மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் சொல்கிறான், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு நடந்த அந்த இட்டுக்கட்டப்பட்ட சம்பவம், அவருக்கு சொல்லப்பட்ட அவதூறு உடைய விடயத்திலே சில சஹாபாக்கள் அந்த காலத்தில் நடந்து கொண்ட அந்த முறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விமர்சிக்கும் பொழுது எப்படி விமர்சிக்கிறான் தெரியுமா? இஸ் தலக்கௌனஹு பிஅல்சினத்திக்கும், நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தகவல்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியில் உங்களுடைய நாவுகளின் மூலமாக பரப்பி திரிகிறீர்கள். ஆனால் உங்களுக்கு அதை பற்றி எந்த விதமான அறிவும் இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வதஹ்சபூனஹு ஹய்யினா, அதனை ஒரு சாதாரண ஒரு விடயமாக நீங்கள் நினைக்கிறீர்கள். வஹுவ இன்தல்லாஹி அஸீம், அது அல்லாஹ்விடத்தில் மிக பயங்கரமானது என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கிறார். எனவே அன்புக்குரிய சகோதரரை, இன்னொரு வசனத்தை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன் ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன், ஒரு ஃபாசிக் உங்களிடத்திலே ஒரு மோசமான மனிதர் ஒரு தகவலை கொண்டு வந்தால் ஃபதபய்யனு, நீங்கள் அதனை ஆய்வு செய்யுங்கள், அதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அல்லாவிட்டால் அன் துஸீபு கௌமன் பிஜஹாலத்தின், உங்களுக்கு தெரியாமல் ஒரு கூட்டத்தை நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது கெடுதி செய்து விடுவீர்கள். ஃபதுஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமீன், பின்பு நீங்கள் செய்தவற்றுக்கு நீங்கள் கை சேதம் அடைவீர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். எனவேதான் நாம் ஆரம்பத்திலே சொன்னதை போல இப்படியான தவறான தகவல்களை பரிமாறியதன் மூலமாகத்தான் இன்று நாம் பார்க்கிறோம் பல நாடுகள் சின்ன பின்னமாக்கப்பட்டுள்ளன, பல மக்கள், பல பிரஜைகள் இன்று அலைகழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அனாதைகளாகப்பட்டிருக்கிறார்கள், அகதிகளாகப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதன் மூலமாக வரக்கூடிய விபரீதத்தை நாம் ஒவ்வொருவரும் இன்று கண்கூடாக பார்த்து வருகிறோம். எனவே நாம் நமக்கு வரக்கூடிய தகவல்களை அதனுடைய உண்மைத்தன்மையை நாம் புரிந்து அதனுடன் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் வரக்கூடிய தகவல்களை எல்லாம் நாம் மற்றவர்களுக்கு அனுப்பக்கூடாது. அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. ஒரு முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவன், உண்மையான முஸ்லிம் என்று சொல்லக்கூடியவர் யார் என்றால், யாருடைய நாவிலே இருந்தும் கையிலே இருந்தும் மற்ற முஸ்லிம்கள் பாதுகாப்பு பெற்று விட்டார்களோ அவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்கள். எனவே நாம் இந்த நாட்டுக்கு விசுவாசமாக நடந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நாடு தௌஹீதுக்காக வேண்டி, இணை வைப்பை எதிர்ப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதனுடைய விடயத்திலே நாம் கவனமாக அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்ததாக அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சில மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நமது நாவினால் எப்படியாவது மற்ற மக்களை அவருடைய குறைகளை பேசி முடிக்க வேண்டும், அவருடைய குறைகளை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே கங்கணம் கட்டிக்கொண்டு செயற்படுகிறார்கள். இப்படியான மனிதர்கள் சிந்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். இப்படி நாம் சொல்லக்கூடிய தகவல்கள் மற்ற மக்களை எப்படி புண்படுத்துகிறதோ அதை போன்று ஒரு நாளைக்கு நமது குறைகளையும் பேசக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் தஆலா உருவாக்குவார். அதன் மூலமாக நமது ரகசியங்களும் நமது குறைகளும் மக்களுக்கு மத்தியிலே அம்பலப்படுத்தப்படும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் ஒரு அறிஞர், ஒரு கவிஞர் சொல்கிறார், லிசானக லா தல்குர் பிஹி அவ்ரத்தம் ரிஇன். ஒரு மனிதனுடைய குறையை சொல்வதற்காக வேண்டி உனது நாவினை நீ பயன்படுத்த வேண்டாம், ஏனென்றால் உனது வாழ்க்கை நிறைய நிறைய குறைகளை வைத்திருக்கிறாய், மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா நாவுகளை கொடுத்திருக்கிறார். எனவே மக்களுக்கு மட்டும்தான் குறைகள் இருக்கிறது, உனக்கு மட்டும்தான் நாவு இருப்பது என்பதல்ல, மாற்றமாக உன்னிடத்திலும் குறைகள் இருக்கின்றன, மக்களுக்கும் நாவுகள் இருக்கிறது என்பதை நினைவு வைத்துக் கொள் என்பதாக அந்த அறிஞர் அழகாக குறிப்பிடுகிறார். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நமது நாவை நற்காரியங்களை சொல்வதற்கு, நல்ல விடயங்களை சொல்வதற்காக, மக்களுக்கு பிரயோஜனமான விடயங்களை சொல்வதற்காக நாம் பயன்படுத்த வேண்டும். எனவே நான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வையும் மறுமையாளையும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் நல்ல விடயங்களை சொல்லட்டும், இல்லாவிட்டால் வாய் மூடி அமைதியாக இருந்து கொள்ளட்டும் என்பதாக சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ்விடத்திலே கேட்கப்பட்டது, யா ரசூலல்லாஹ் மன் நஜாத், மனிதன் இந்த உலகத்திலே பாவத்திலிருந்து தப்பி சுவர்க்கத்துக்கு செல்வதற்குரிய வழி என்ன என்பதாக கேட்ட பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அம்சிக் அலைக்க லிசானக, உனது நாவை நீ கவனமாக பயன்படுத்திக் கொள்வாயாக என்பதாக நபி அவர்கள் உபதேசித்தார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் நமது நாவுகளை சரியான முறையிலே பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய தகவல்களையும் சரியான முறையில் ஆய்வு செய்யக்கூடிய உண்மையான தன்மையை விளங்கியதன் பின்னால் அதை மற்ற மக்களுக்கு நாம் பரப்புவதற்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே கடைசி வரைக்கும் நல்ல முறையிலே வாழ்ந்து அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.